தபால் வாக்குகளை காலையில முதலில் எண்ண தொடங்கி விடுவார்கள். அதை அறிவித்த பிறகுதான் மிஷின் இவிஎம்மில் உள்ள வாக்குகளை எண்ணுவார்கள். ஆனால் இப்பொழுது மோடியுடைய ஆட்சியில் தேர்தல் ஆணையம் அவர்களுடைய கைப்பாவையாக இருந்து கொண்டு தபால் வாக்குகளை கடைசி ரவுண்டு முடிந்தவுடன் எண்ண வேண்டும் என்று முடிவெடுத்ததாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இது தேசத்திற்கு விரோதமான செயல். தேர்தல் ஆணையத்திடம் இது தவறு. அவர் தியானம் செய்யலாம், அவருடைய தனிப்பட்ட முறை, அதில் எங்களுக்கு எந்தவித கருத்து வேறுபாடும் கிடையாது. ஆனால் அந்த தியானத்தை அரசியலாக மாற்றக்கூடாது, அரசியலுடைய பிரச்சாரமாக மாற்றக்கூடாது, தேர்தல் பிரச்சாரமாக அது அமைந்துவிடக்கூடாது என்று தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். ஆனால் தேர்தல் ஆணையம் இதிலும் கண்ணை மூடிக்கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. விவேகானந்தருடைய புகழை கெடுப்பதற்கும் இப்படிப்பட்ட முடிவை நரேந்திர மோடி எடுத்திருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
கோவை மேட்டுப்பாளையத்துல கவுன்சிலர் வந்து அந்த குப்பை அகற்றலன்னு சொல்லிட்டு கவுன்சிலரோட கணவன் மனைவி சேர்ந்து, காங்கிரஸ் கவுன்சிலரோட கணவன் மனைவி சேர்ந்து அடிச்சு.
கௌதம்ங்கிறவர் தான் அடிச்சிருக்காங்க. கௌதம்ங்கிறவுடைய அந்த சிறுவருடைய கழுத்துல அடிக்கிறது வீடியோ காட்சி இருக்கு.
ஏங்க நான்
ஆனா நீங்க கூட்டணியில இருக்கிறதே திமுக கட்சியிலே அரசுல மூன்று பிரிவின் கீழ அந்த பையன் மேல வழக்கு கொடுத்துருக்கு.
நீங்க என்ன இரிட்டேட் பண்ணாலும் நீங்க இரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார், என்ன பேச விட மாட்டீங்களா?
உங்களை இரிட்டேட் பண்ணல சார், கேள்விக்கு உண்டான பதில். நீங்க ஏன் இரிட்டேட் எடுத்துக்கிறீங்க? எனக்கு தெரியும்.
இவ்வளவு கேள்வி கேட்டீங்களா? நானும் எனக்கு உரிமை இருக்குல்ல பேசுறதுக்கு. நான் தானே கூப்பிட்டுருக்கேன் உங்களை, என்ன ஏன் பேச விட மாட்டேன்றீங்க?
பேசலாம் சார், நான் தடுக்கல, நான் பேச தடுக்கலையே.
இல்லையே, பேச விடலையே. நீங்க எங்கெங்கேயோ பேசிட்டு இருக்கீங்களே, என்கிட்ட பேச சார்.
அவர் தான் வந்தார் உள்ள, உங்க கட்சிக்காரர் தான் உள்ள வந்தார், நான் வரல.
பிரஸ் மீட் நடத்துறத நானு, நீங்க ஏன் நேரம் என்கிட்ட பேசுங்க.
சார், உங்க கட்சிக்காரர் தான் உள்ள வந்தார், நான் வரல.
இருங்க. கடந்த பத்தாண்டுகளாக பாஜகவின் நரேந்திர மோடி ஆட்சியில் அரசியலமைப்பு சட்டத்தை சிதைத்து தனக்கான சட்டமாக பாஜக ஆர் எஸ் எஸ் சட்டமாக தொடர்ந்து மாற்றி வருகிறார்கள். தேர்தல் ஆணையரை நியமிப்பதாக இருந்தாலும் சரி, பண மதிப்பீட்டு கொள்கை இருந்தாலும் சரி, வேளாண்மை புதிய திருத்த சட்டங்கள் இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் பாதகமாக சர்வதிகார முறையில் பத்தாண்டுகளாக ஆட்சி செய்தார் மோடி. தற்போது எல்லாவற்றையும் மிஞ்சும் விதமாக போஸ்டல் வாக்குகளை, தபால் வாக்குகளை கடைசியாக எண்ண வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தேர்தலில் நின்றபோது கூட தபால் வாக்குகளை காலையில முதலில் எண்ண தொடங்கி விடுவார்கள். அதை அறிவித்த பிறகுதான் மிஷின் இவிஎம்மில் உள்ள வாக்குகளை எண்ணுவார்கள். ஆனால் இப்பொழுது மோடியுடைய ஆட்சியில் தேர்தல் ஆணையம் அவர்களுடைய கைப்பாவையாக இருந்து கொண்டு தபால் வாக்குகளை கடைசி ரவுண்டு முடிந்தவுடன் எண்ண வேண்டும் என்று முடிவெடுத்ததாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இது தேசத்திற்கு விரோதமான செயல். ஏற்கனவே இன்றைய பேரவை தலைவர் மாண்புமிகு திரு அப்பாவு அவர்கள் தேர்தலில் என்ன நடந்தது என்று தெரியும். அதே போன்று இந்தியா முழுவதும் பத்தாயிரம் பதினையாயிரம் வாக்குகள் எங்கெங்கெல்லாம் வித்தியாசம் இருக்கிறதோ அதை மாற்றி அறிவிப்பதற்கான திட்டத்தை பாஜக முன்னெடுத்திருக்கிறது. இதிலையாவது தேர்தல் ஆணையம் கும்பகர்ணன் போல் தூங்காமல் விழித்துக் கொண்டு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்பதை நாங்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். தியானம் இன்றைக்கு நிறைவு நாளாக தியானத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். நாம் எல்லாம் பட்டினத்தார் தியானத்தை கேள்விப்பட்டிருக்கிறோம், பாம்பன் சுவாமிகள் உடைய தியானத்தை எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த மகான்கள் தியானம் செய்தது மக்களுடைய நலனுக்காகவும் நாட்டுடைய நலனுக்காகவும் மேற்கொண்டார்கள். அனைத்து தரப்பு மக்களும் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும், இதுதான் தியானத்துடைய பொருள். யாரும் விளம்பரம் தேடிக்கொள்ளாமல் அரசியலுக்காக பயன்படுத்தியதாக வரலாறே இல்லை. ஆனால் நம்முடைய பிரதமர் அவருடைய தொகுதி வாரணாசியில ஓட்டெடுப்பு நடந்து கொண்டிருக்கிறது, இங்கே வந்து தியானம் செய்கிறார். தேர்தல் ஆணையத்திடம் இது தவறு, அவர் தியானம் செய்யலாம், அவருடைய தனிப்பட்ட முறை, அதில் எங்களுக்கு எந்தவித கருத்து வேறுபாடும் கிடையாது. ஆனால் அந்த தியானத்தை அரசியலாக மாற்றக்கூடாது, அரசியலுடைய பிரச்சாரமாக மாற்றக்கூடாது, தேர்தல் பிரச்சாரமாக அது அமைந்துவிடக்கூடாது என்று தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். ஆனால் தேர்தல் ஆணையம் இதிலும் கண்ணை மூடிக்கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. கேட்டால் இது மௌன விரதம் தானே, இதில் என்ன தவறு இருக்கிறது என்று, இது மக்கள் பிரதிநிதி தத்துவ சட்டத்தின் கீழ் வரவில்லை என்று சொல்லுகிறார்கள். பதினாலு கேமராவை வைத்துக் கொண்டு தியானம் செய்வது இதற்கு பேர் தியானமா? இதற்கு கூட தேர்தல் ஆணையத்திற்கு ஏன் தெரியவில்லை? தியானம் செய்பவர்கள் எந்தவித இடையூறும் இல்லாமல் அமைதியான முறையில் தனிமையில் தியானம் செய்வார்கள். பதினாலு கேமராவை முன்பு வைத்துக் கொண்டு ஒரு மனிதன் எப்படி தியானம் செய்ய முடியும்? இதற்கு பேர் தியானமா? இது தேர்தல் அரசியலுக்காக மேற்கொண்டிருக்கின்ற தியானம். எதற்காக விவேகானந்தர் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து எல்லா மக்களுக்குமான ஒரு தலைவராக விளங்கினாரோ, அவருடைய சிகாகோ பேச்சுகளாகட்டும், இந்தியாவில் பேசிய உரையாகட்டும், அதற்கு நேர் மாறாக விவேகானந்தருடைய புகழை கெடுப்பதற்கும் இப்படிப்பட்ட முடிவை நரேந்திர மோடி எடுத்திருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. திரு பாலம் கல்யாண சுந்தரம் அவர்கள் காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு ஒரு வேண்டுகோளை வைத்திருக்கிறார். முத்தமிழறிஞர் கலைஞர் பெயரில் இந்த நூற்றாண்டில் கட்டப்பட்ட நூலகங்களில் முழுவதுமாக கணினிமயமாக்கப்பட வேண்டும் என்று அவருடைய கடிதத்தை நாங்கள் முதலமைச்சருக்கு இன்று பரிந்துரை செய்ய இருக்கிறோம். ஏற்கனவே நாற்பத்தைந்து ஆண்டுகள் நூலகத்தில் அவர் பணியாற்றி இருக்கிறார். அந்த அனுபவத்தை வைத்தும் மைக்ரோசாப்ட் நிறுவனத்துடைய தலைவரிடம் பேசி, கூகுள் செயல் அலுவலர் சுந்தர் பிச்சையிடம் பேசி ஒரு திட்டத்தை வகுத்து கொடுத்திருக்கிறார். இந்த நூற்றாண்டு விழா முடியும் பொழுது முத்தமிழறிஞர் கலைஞருக்கு சிறப்பு சேர்க்கும் விதமாக இந்த நூலகங்களை முழுவதுமாக கணினிமயமாக்கப்பட வேண்டும் என்ற பாலம் கல்யாண சுந்தர வேண்டுகோளை காங்கிரஸ் பேரியக்கம் என்று பரிந்துரை செய்ய இருக்கிறார். எங்க தலைவர் ராகுல் காந்தி ஏற்கனவே சொல்லிட்டாரு, அவர் முன்மொழிந்ததை நாங்கள் வழிமொழிகிறோம். மிகப்பெரிய அளவில் யாரும் எதிர்பார்க்காத அளவிற்கு இந்தியா கூட்டணி வெற்றி பெற இருக்கிறது.
எண்ணிக்கை
ஆனால் எல்லா வேலையும் முடித்துவிட்டு வாக்கு எண்ணிக்கையின் போது விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். குறிப்பாக பதினேழு சி அந்த படிவத்தை கவனமாக பார்க்க வேண்டும். செவன்டீன் சி படிவமும் விவிபேடில் எழுதப்பட்ட அந்த எழுத்துக்களும் இவிஎம் இயந்திரத்தில் உள்ள எழுத்துக்களும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். எத்தனை வாக்குகள் பதிவாகி இருக்கிறது என்று பதினேழு சியில் இருக்கிறதோ அது விவிபேடிலும் இருக்க வேண்டும், இவிஎம் இயந்திரத்திலும் இருக்க வேண்டும். இதை எங்களுடைய வாக்குச்சாவடி முகவர்கள் உன்னிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். இவ்வளவு நாள் உழைத்த உழைப்பு, இந்த பத்தாண்டுகள் போராட்டம், ஜனநாயகத்தை மீட்டெடுப்பதற்கான போராட்டம் வெற்றி பெறும் பொழுது இருபத்தி நாலு மணி நேரமும் வாக்கு எண்ணிக்கை என்று காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த தோழமை கட்சிகளை சார்ந்த வாக்குச்சாவடி முகவர்கள் கண்ணும் கருத்துமாக இந்த தேசத்தை பாதுகாப்பதற்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கும் விழிப்போடு இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
சார், இப்போ டெல்லியில நடக்கக்கூடிய இந்தி கூட்டணி மீட்டிங்ல இரண்டாம்
கோவை
இந்தியா கூட்டணி
கட்ட தலைவர்கள் தான் பங்கேற்கிறாங்க. நீங்க கான்பிடண்டா சொல்றீங்க காங்கிரஸ் இன்னைக்கு மீட்டிங்ல இரண்டாம் கட்ட தலைவர்கள்
யாராவது ஒரு கட்சியில ஒரு தலைவர், அது யாருக்கு வந்துட்டான்னா இருக்கு. இப்ப நான் இங்க வர முடியல, ரெண்டு நாள் ஊர்ல இல்லை, எங்க தலைவர்கள்லாம் வந்து இங்க பத்திரிகையாளர் சந்திக்கிறாங்க, விழா எடுக்கிறாங்க. அதான் ஜனநாயகம்.
ஜனநாயகம் சொல்றீங்க. இந்த எக்ஸிட் போல்ல வந்து காங்கிரஸ் பிரதிநிதிகள் யாருமே வந்து பங்கேற்க கூடாது விவாத நிகழ்ச்சியில. ஏன் தவிர்க்கிறீங்க? வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசம் சொல்றீங்க, பட் தவிர்த்ததுக்கு உண்டான காரணம்
அதே ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு ஒரு கொள்கை, ஒரு முடிவுங்க. அதில் யாரும் நான் தலைய முடியும், யாரும் நான் கேட்க முடியும்?
உங்களுடைய வெற்றியை கொண்டாட வேண்டியது தொலைக்காட்சியில கடமை இருக்கு இல்லையா? நீங்க தான் சொன்னீங்க வெற்றி பிரகாசம்.
கரெக்ட். அதான் அதை கொண்டாடுறது ஆணவமா இருக்கக்கூடாது. பாஜக மாதிரி அடக்கமா இருக்கணும்.
ஆனந்த சார், மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சின்னு கூட சொல்லலாம் இல்லைங்களா?
நாங்க அடக்கமா இருக்கோம், எல்லாம் அடக்கமா இருக்கோம்.
Right, next.
Sir, Kovai மேட்டுப்பாளையத்துல councillor வந்து அந்த குப்பை அகற்றலன்னு சொல்லிட்டு கவுன்சிலரோட கணவன் மனைவி சேர்ந்து காங்கிரஸ் கவுன்சிலரோட கணவன் மனைவி சேர்ந்து அடிச்சிருக்காங்க.
கௌதம்ங்கிறவரை அடிச்சிருக்காங்க
அது சட்டப்பிரகாரம் நடவடிக்கை எடுக்கட்டும். நான் காலையிலேயே கேட்டாங்க, யாரா இருந்தா நான் சார் தவறு செஞ்சா தவறு தான், நடவடிக்கை எடுக்கட்டும்.
காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த. ஆனா வழக்கு பதிவு கௌதம் மேல போட்டுருங்க.
இல்லைங்க, நான் என்ன காலையில கூட கோயம்புத்தூர்ல இருந்து பேசினாங்க.
மூன்று பிரிவின் கீழ் வழக்கு பதிவு கௌதம் மேல போட்டுருங்க.
இருங்க சார், காலையில இருந்து கோயம்புத்தூர் வந்து பேசினாங்க. காவல்துறைக்கு என்ற கடமை இருக்கு, யார் தவறு செஞ்சாலும் நடவடிக்கை எடுங்க, உண்மையான குற்றவாளியை நீங்க வழக்கு போடுங்கன்னு சொல்லியிருக்கேன்.
இந்த கவுன்சிலருடைய கணவர் மேல வழக்கு பதியலாமா வேண்டாமா
அதான் சார் விசாரணை, புலன் விசாரணையில அவங்க தான் தவறு செஞ்சாங்கன்னு சொன்னா அவங்க மேல புலன் விசாரணை செய்ய வேண்டியதானே.
சார்? புலன் புலன் விசாரணை கேட்கறீங்க. அந்த கௌதம்ங்கிறோடைய அந்த சிறுவருடைய கழுத்துல அடிக்கிற வீடியோ காட்சி இருக்கு.
ஏங்க நான்
ஆனா நீங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக கட்சியுடைய அரசுல மூன்று பிரிவின் கீழ் அந்த பையன் மேல வழக்கு போட்டிருக்கீங்க
காலையில இதை கேட்டாங்க சார், நீங்க கேட்ட கேள்விக்கு மேல நிறைய கேள்வி கேட்டாங்க. காங்கிரஸ் உடைய நிலைப்பாடுன்னா யாரா இருந்தாலும் தவறு செய்தால் புலன் விசாரணை தெரிய வந்தால் நடவடிக்கை எடுங்க, அவர் மேல வழக்கு பதிவு செய்யுங்க, சிறைக்கு அனுப்புங்க, நீதிமன்றம் தண்டனை வாங்கிட்டாங்க. நாங்க என்ன குற்றவாளிகளை காப்பாத்துறோம்னா சொல்லிட்டு இருக்கோம்? அப்படிலாம் கிடையாது. நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கோம் சார். நீங்களும் சொல்லுங்க, ஓங்கி இங்க பேசுறத இன்னும் சவுண்டா பேசுங்க, வெளியில போயிட்டு நடவடிக்கை எடுங்கன்னு.
சார். நீங்க நடவடிக்கை எடுன்னு சொல்றீங்க, ஆனா அந்த பையன் மேல மூணு செக்ஷன்ல போட்டிருக்காங்க.
ஆ சரி, அதுக்கு மேல உயர் நீதிமன்றம் இருக்கு, உச்ச நீதிமன்றம் இருக்கு, நீதிமன்றம்லாம் வேடிக்கை பார்க்குமா? தானாக முன் வந்து எடுக்கிறாங்களே. ஒரு பத்திரிகையை படிச்சுட்டு வந்து இந்த வழக்கை தாமாக முன் வந்து எடுக்கிறோம்னு உங்க நீதிமன்றம்லாம் சொல்லுது இல்ல, அது மாதிரி எடுக்கட்டும்.
ஆமா சார், அந்த பையன் மேல அவன் என்ன தப்பு பண்ணா மூணு கேஸ் அவன் மேல.
அங்க நான் போலீஸ் அதிகாரி இல்ல சார், நான் எப்படி புலன் விசாரணையில போய் இறங்க முடியும்?
சோ அடிச்சது
காவல், அட என்னங்க நீங்க காவல்துறை,
சார், பிரஸ் மீட் அவர் கூட போயிட்டு இருக்கு. பிரஸ் மீட் அவர் கூட போயிட்டு இருக்கு.
இரு
நீங்க ஏன் வரீங்க? நீங்க வராதீங்க.
இல்ல இல்ல இரு ஒரு வருஷம் இங்க பாருங்க பிரதர், நீங்க நீங்க எந்த எந்த பத்திரிக்கை?
பிரஸ் மீட் பிரஸ் மீட் போயிட்டு இருக்கும்போது நீங்க வராதீங்க. நீங்க பத்திரிகையாளர் சந்திப்பு தான் கொடுத்துருக்கீங்க.
நியூஸ் தமிழ்.
இல்ல, பத்திரிகையாளர் சந்திப்புன்னு கொடுத்துருக்கீங்க.
நான் சொல்றேன்
எந்த பர்டிகுலர் பத்திரிகையாளர் கொடுத்துருக்கீங்க?
எல்லாம் இல்ல இல்ல
என்ன
இந்த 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 தெரிஞ்சுக்கிற உரிமை கூட கிடையாதா?
இல்ல சார், பத்திரிகையாளர் சந்திப்புன்னு தான் கொடுத்தீங்க.
இல்ல இல்ல சார், நீங்க எந்த பத்திரி இப்போ நீங்க நீங்க கேட்கறத இருங்க, நீங்க ஒரு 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 நிமிஷம், நீங்க என்ன இரிட்டேட் பண்ணாலும் நீங்க இரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார், என்ன பேச விட மாட்டீங்களே.
நான் பர்சனலா வரேன்னா நான் என் சேனல் பேரை சொல்லிட்டு நான் பர்சனலா வந்து இன்டர்வியூ எடுக்கிறேன்னா என் சேனல் பேரை சொல்லிட்டு நான் வரேன் சார். உங்களை இரிட்டேட் பண்ணல சார், கேள்விக்கு உண்டான பதில். நீங்க ஏன் இரிட்டேட் எடுத்துக்கிறீங்க? எனக்கு தெரியல.
நான் பேசணும்ல, நீங்க எவ்வளவு கேள்வி கேட்டீங்களே, ஒரு ஒரே நிமிஷம் ஒரே ஒரே நிமிஷம், இவ்வளவு கேள்வி கேட்டீங்கல்ல, நானும் எனக்கு உரிமை இருக்குல்ல பேசுறதுக்கு, நான் தானே கூப்பிட்டுருக்கேன் உங்களை, என்ன ஏன் பேச விட மாட்டேன்றீங்க?
என்னோட கேள்வி அந்த கௌதம் என்ன தப்பு பண்ணாரு, அந்த கௌதம் என்ன தப்பு பண்ணாருன்னு என்னோட கேள்வி. சொல்லுங்க சொல்லுங்க. நீங்க பேசலாம் சார், நான் தடுக்கல.
இல்லையே, பேச விடலையே, நீங்க எங்க எங்கேயோ பேசிட்டு இருக்கீங்களே, என்கிட்ட பேச சார்.
நான் பேச தடுக்கலையே உங்களுக்கு. அவர் தான் வந்தார் உள்ள, உங்க கட்சிக்காரர் தான் உள்ள வர, நான் வரலையே சார்.
பிரஸ் மீட் நடத்துறத நானு, நீங்க நேரம் என்கிட்ட பேசுங்க.
உங்க கட்சிக்காரர் தான் உள்ள வந்தார், நான் வரல.
இருங்க, இங்க பாருங்க, நான் ஒரு ஒரே நிமிஷம்.
ஆன்சர் கரெக்டா ஆன்சர் சொல்லுங்க.
நாங்க பத்திரிகையாளர்லாம் ரொம்ப கண்ணியமா நடத்துறோம், காங்கிரஸ்காரர்கள் பாஜக மாதிரிலாம் கிடையாது. நீங்க என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க, பதில் சொல்றேன், பிரச்சனையே இல்லை. நான் என்ன சொன்னேன், காலையிலேயே கோயம்புத்தூர் பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க. நான் என்ன சொன்னேன்னா, யார் தப்பு செஞ்சிருந்தாலும் காவல்துறை புலன் புலன் விசாரணையில குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டால், கண்டறிந்தால் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடிங்க, நீதிமன்றம் தண்டனை வாங்கி தரங்கன்னு சொல்லியிருக்கேன். இதுக்கு மேல என்ன சொல்ல முடியும்?
இதுலதான் சார் இதுலதான் சார் சின்ன ஒரு கேள்வி இருக்கு சார் கிட்ட.
திருப்பி திருப்பி இதையே கேக்குறீங்களே.
கௌதம் தப்பு பண்ணாரா?
ஏன்னா யாருன்னே தெரியல சார்.
நீங்க பாத்தீங்களா அந்த வீடியோ காட்சி பாத்தீங்களா?
சார் ஒரு ஒரு நிமிஷம், ஒரு ஒரு நிமிஷம், ஒரு ஒரு ஒரே நிமிஷம்.
என்ன கேள்வி? அதாவது கவுன்சிலர் வந்து ஏன் குற்றம்
நான் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ்ல சார், ஸ்டேஷன் ஸ்டேஷன் ஆபீசர் இல்ல நானு.
சரிங்க,
காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றோமே. நான் இப்ப ஏங்க அவர் தப்பு செஞ்சாரு இவர் தப்பு செய்யல சொல்லியே, யார் தவறு செஞ்சாலும் நடவடிக்கை எடுங்கன்னு சொல்றோம்.
நடவடிக்கைன்னு சொல்லிட்டீங்க சார். ஆனா மூணு கேஸ் அவர் மேல போட்டிருக்காங்க, பையன் மேல.
அதை நான் கேட்கிறேன், இப்பதானே சொல்றீங்க, என் கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கீங்க. நான் பேசுறேன், எஸ்பி கிட்ட பேசுறேன், அது என்னங்க நடந்துச்சு, இது மாதிரி தவறா போடுறீங்கன்னா நம்ம உண்மையான குற்றவாளி அடையாளம் காணுங்கன்னு சொல்லுவோம்.
இந்த ஆன்சருக்காக தான் சார் கேட்டேன்.
சரி, ஓகே, வெரி வெரி குட், அருமையான கேள்வி. ரைட், வாழ்த்துக்கள். அடுத்தது, ரைட், thank you. Right.